ஒரே ஒரு வீடியோ இன்னைக்கு இவரோட உயிரே பறிச்சிருச்சுன்னு சொன்னால் நம்ப முடியுதா பாருங்க. கோழிக்கோடை சேர்ந்த deepak என்பவர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது இந்த லேடி வந்து அவரை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு எடுத்து வந்து அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பல பேராலும் பார்க்கப்பட்டு அதனால் வந்து அவருடைய மன உளைச்சல் ஏற்பட்டு அவருக்கு இதை வந்து அவர் சூசைட் பண்ணிட்டார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடியோ எடுக்கின்ற பேரில், அதாவது வியூஸ்க்காகவும் லைக்குக்காகவும் வந்து ஆசைப்பட்டு அவர் எதுவுமே பண்ணாத போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் தள்ளி தள்ளி போய் அவரை உராசுற மாதிரி இவங்களே உராசி வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. பட் அந்த வீடியோ பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை அப்யூஸ் பண்ணார், அதனால தான் நான் வீடியோ எடுத்து போட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னுடைய கருத்து என்னென்னா, யார் பஸ்ஸில் போனாலுமே ஏதாவது அப்யூஸ் நடந்தால் வீடியோ எடுங்க, தப்பு இல்லை, அதை போஸ்ட் பண்ணாதீங்க. நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, அங்கே காட்டுங்க. அது தவறாக இருக்கிற பட்சத்தில் தண்டனை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பப்ளிக்கில் வந்து போஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிடும். இன்றைக்கி ஒருத்தருடைய நல்லவராக அவர் கெட்டவராக தெரியாது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் வந்து உயிர் போயிடுச்சு, அதாவது சூசைட் பண்ணிக்கிட்டாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலாக இருக்குது இந்த இன்ஸ்டாகிராம் பதிவு. தேவையில்லாமல் வீடியோக்கள் போடுறதை நிறுத்தணுன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.